அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஆளுங்கட்சிக்கு சாதகமாக விலை போன ஊடகங்கள், இந்த தகவல் குறித்து தான் முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடு முழுக்க வைரலாக பேசக்கூடிய விஷயமாக நிர்மலா சீதாராமனை சீமான் அவர்கள் சந்திச்சு ரகசியமாக பேசிட்டு வந்திருக்காராமே அப்படின்ற ஒரு விஷயத்தை அனைத்து ஊடகங்களுமே தங்களுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் அப்படின்னு எல்லா வலைதளங்களுமே போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த ஒரு தகவல் உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிவதற்கு முன்பாகவே இந்த ஊடகங்கள் இந்த மாதிரி தகவலை பரிமாறுறது அப்படின்றது எந்த அளவுக்கு ஆளுங்கட்சியுடைய அழுத்தமும் சீமானுக்கு எதிரான ஒரு சிந்தனையிலும் இருக்கு அப்படின்றதான் காட்டுது. நிறைய மக்கள் நிர்மலா சீதாராமனை அவ்வளவு விமர்சனம் பண்ண சீமான் எதனால அவங்கள தனிப்பட்ட முறையில் ரகசியமாக போய் சந்திக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து ஏற்கனவே சீமான் அவர்கள் சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்ல போறேன், நான் எதுக்கு போய் சொல்லணும் அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்திருந்துமே ஊடகங்கள் தொடர்ச்சியாக இந்த ஒரு தகவலை வெளியிடுவது ஏன் அப்படின்ற ஒரு கேள்விதான் அனைத்து தரப்பு மக்களாலுமே எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய சைடில் இருந்தும் சரி, தமிழ்நாட்டில் மூத்த பத்திரிகையாளர்களும் சரி, இந்த ஒரு விஷயம் குறித்து பரவலாக பேசும் நிலையில தற்போது சாட்டை துரைமுருகன் கூட வீடியோல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது முழுக்க முழுக்க பாஜகவுக்கும் சீமானுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காகவே ஒரு போலி கட்டமைப்பில் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னும், இதற்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் உறுதுணையாக இருக்கிறது தான் ரொம்பவே வேதனை அளிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா இந்த ஊடகங்கள் தனக்கு ஆதரவு கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, சீமானுக்கு எதிரான ஒரு விஷயம் வந்துட்டா உடனடியாக வைரலாக மாறுற மாதிரி தான் எல்லா தகவல்களையுமே அவங்களுடைய எல்லா வலைதளங்களுமே போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது அனைத்து தரப்பு மக்களையுமே குழப்பக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் குறித்து மக்கள் ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியே ஆகணும். ஏன்னா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சீமான் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரா, அப்படி சந்திச்சாரு அப்படின்னா அதை ஏன் மறைக்கணும், முதல்ல எதனால சீமான் அவங்கள சந்திக்கணும் அப்படின்னு? ஏன்னா கொள்கை ரீதியாகவும் சரி, அரசியல் கட்சி ரீதியாகவும் சரி, ஒரு எதிரியாக கருதக்கூடிய நிர்மலா சீதாராமனை எதனால சீமான் சந்திச்சாரு அப்படின்னு தான் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்களே தவிர உண்மையிலேயே சீமான் சந்திச்சாரா அப்படின்னு எந்த ஒரு தகவலுமே வெளியாகல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சீமான் அவர்கள் அவங்கள சந்திச்சா நான் சந்திச்சேன்னு சொல்ல போறேன், எதனால நான் போய் சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியுமே ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இன்ஸ்டாகிராம் முழுக்க இந்த ஒரு விஷயத்தை தான் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி விலை போகக்கூடிய ஊடகங்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.